நாட்டில் ஒரு பகுதி மக்கள் வெள்ளம் மற்றும் மண் சரிவினால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் வடமாகாணத்தில் பல பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் வறட்சியினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். காலி, களுத்துறை, கேகாலை, ரத்தினபுரி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களில் கடும் மழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அனர்த்தங்கள் ஏற்பட்டுள்ள நிலையில் வடமாகாணத்தின் பல பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் வறட்சியினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு, வவுனியா மற்றும் யாழ்ப்பாணம் ஆகிய மாவட்டங்களில் பயிர்ச்செய்கைக்கு போதுமான மழை வீழ்ச்சி கடந்த சில மாதங்களாக கிடைக்காமையினால் வயல் நிலங்கள் அழிவடைந்துள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்தில் தண்ணி முறிப்பு, விஸ்வமடு, மாந்தை கிழக்கு, துணுக்காய், மல்லாவி உள்ளிட்ட சில பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் வறட்சியினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு ஒட்டுச்சுட்டான் பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட பகுதிகளில் நமது கேமராவில் பதிவான காட்சிகளே இவை. பயிர்ச்செய்கைக்கு போதுமான நீர் கிடைக்காமையினால் வயல் நிலங்கள் அழிவடைந்துள்ளதுடன் தோட்ட பயிர்ச்செய்கையும் பாதிக்கப்பட்டுள்ளது.
இங்கே வறட்சியால் பாதிக்கப்பட்டு மாறி நேரம் மழை இல்லாமல் வெயில் மழை இல்லாமல் முழு பயிரும் செத்து போச்சு. ஒரு இல்லாமல் ஒன்றுமே இல்லை, ஒரு படி நெல் கூட வெட்ட இல்லை. கோடையிலையும் ஒரு பயிரும் செய்கிறது கிணறுகளில் தண்ணியும் இல்லை. இன்னும் ஒரு மாதம் போச்சுன்னா குடிக்க தண்ணி கூடி இல்லாமல் போகிற அளவில் வந்திருக்கு. இல்லை இப்பயும் அந்த நாட்டில் ஒரு பகுதியில் மழை பெய்யுது, வெள்ளப்பெருக்கும் உயிர் சேதங்களாகவும் இருக்குது. ஆனால் எங்கட பகுதியை பொறுத்தளவில் இன்றைக்கும் ஒரு குடி தண்ணி கூட வழி இல்லாத நிலைமையில இருக்குது. இன்னும் ஒரு மாதம் போச்சு தாண்டா இஞ்சத்தை கிணறுகள் அது முற்றாக வற்றி போயிடும். எங்கட வாழ்க்கை இவ்வளோ மோசமான நிலைமையாக.
வவுனியா மாவட்டத்தில் நெடுங்கேணி, செட்டிக்குளம் மற்றும் சிரத்தபுரம் உள்ளிட்ட சில பிரதேசங்களைச் சேர்ந்த மக்கள் வறட்சியினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் வவுனியா மாவட்டத்தைச் சேர்ந்த மருக்காரம்பளை பகுதி விவசாயிகளும் வறட்சியினால் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். மழையை எதிர்பார்த்து விவசாயம் செய்த போதிலும் போதிய விளைச்சல் கிடைக்கவில்லை என விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
சிறுபோக வேளாண்மை செய்வதற்கு குளத்தில் போதுமான தண்ணியும் இல்லை. அதோட சிறுபோகம் இல்லாதன் காரணமாக நாங்கள் பெரும் வறட்சிக்கு உள்ளாகி இருக்கிறோம். மற்றது குளத்தில் தண்ணி இருந்தால் தான் கிணறுகளில் தண்ணி இருக்கும். கிணறுகளில் தண்ணி இருந்தால் தோட்ட செய்ய மேற்கொள்ளலாம். வாழை, பப்பாசி, கச்சான் இதுகளை போடுற நாங்கள் முற்று முழுதாக கிணத்துலேயும் தண்ணி இல்லை. அதனால் பெரும் பாதிப்பில் உள்ளாகி இருக்கோம்.